ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாறன் வீரா சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கண்மணி வந்து ராகவை பற்றி ரொம்பவே வந்து வீரா கிட்ட தப்பாக பேசவும் இதை வந்து ராகவ் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வீரா வந்து அவங்க சொல்கிறாங்க, அங்கே பாரு ராகவ மாமன்னு கேட்டுட்டு இருக்காரு அப்படிங்கவும் உடனே கண்மணி திரும்பி பார்க்குறாங்க. ராகவ நிற்கிறத பார்த்துட்டு அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஐயோ நம்ம இவரை போய் தப்பாக பேசிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி வந்து ராகவ் வந்து ரூமில் இருக்கிறாங்க. அப்போ ராகவ்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. அப்போ ராகவன் சொல்கிறாங்க, என்ன இருந்தாலும் சரிதான், நாங்கள் செஞ்சது ஒரு தப்பு தான், ஆனால் அதுக்காக நீ எங்கள் குடும்பத்தையே இந்த மாதிரிக்கு நீ வந்து வெறுத்துட்டு இருக்கிற. அது மட்டும் இல்லாமல் நான் உன் மேலே வச்சிருக்கிற பாசம் வந்து உண்மையான பாசம்தான். நாங்கள் ஒரு தப்பு பண்ணினதுக்காக நீ எங்கள் குடும்பத்தையும் இந்த அளவுக்கு நீ கஷ்டப்படுத்திட்டு இருக்கிற. ஆனாலும் உனக்காக நாங்கள் எல்லாருமே வந்து பொறுத்துக்கிட்டு தானே இருக்கிறோம். அப்படி இருந்தப்போ கூட உன்னுடைய மனசு மாறவே இல்லையே. அதுவும் நீ என்னை பற்றி ரொம்பவே வந்து தப்பாக பேசுறதை நினைக்கும் போது எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு தெரியுமா? உன் மனசு என்னைக்கு மாறுதோ அன்னைக்கு வந்து நீ புருஷனா வந்து மனசார நீ ஏற்றுக்கிட்டா போகிறோம். அது வரைக்கும் நான் காத்துட்டு இருப்பேன். ஆனால் உன் மேலே வச்சிருக்கிற பாசம் வந்து நான் உண்மையான பாசமாக தான் வச்சிருக்கிறேன். நீ வேணா என் மேலே வந்து நடிப்பை காட்டலாம், ஆனால் என்னால் உன்னை நடிக்கவும் முடியாது, அதே மாதிரிக்கு உன்னை வெறுத்து ஒதுக்கவும் முடியாது அப்படின்னு சொல்லவும் கண்மணி இதை நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. இவர் எவ்வளோ நல்லவராக இருக்கிறாரு, நம்ம வந்து இவரை பற்றி ரொம்பவே தப்பாக பேசிட்டு இருக்கோமே. அது மட்டும் இல்லாமல் அவர் சொன்ன மாதிரிக்கு எங்கள் அண்ணனோட கதை முடிஞ்சதுக்கு இவங்க குடும்பம் தான் காரணம். அதுக்காக இவங்க குடும்பத்தை நம்ம இந்த அளவுக்கு நம்ம கஷ்டப்படுத்திட்டோம். இப்போ என்னன்னா விஜய் கிட்ட இவங்க எல்லாருமே மாட்டிக்கிட்டு தவிச்சிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு மேலேயும் நம்மளும் சேர்ந்து இந்த குடும்பத்தை வந்து கஷ்டப்படுத்துறதுல எந்தவித இதுவும் கிடையாது. அதனால விஜய் கிட்ட இருந்து இந்த குடும்பத்தை நம்ம காப்பாற்றணும். இதுக்காக நம்ம வீராவுக்கு நம்ம சப்போர்ட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணியோட மனசு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிச்சிருது. அடுத்து பார்த்தோம்னா வீராவை தான் பார்க்கறதுக்காக கண்மணி வராங்க. எங்க பாரு வீரா, இந்த விஜி வந்து நல்லவளே கிடையாது, அது வந்து எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அதுக்குள்ள ஆதாரம் என்கிட்ட கிடையாது, அது எப்படின்னு எனக்கு சொல்ல தெரியல. ஆனால் விஜய் கிட்ட இந்த குடும்பம் வந்து சிக்கிட்டு சின்ன பணமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அழிஞ்சிக்கிட்டு இருக்குது. இந்த குடும்பத்தை எப்படியாவது விஜய் கிட்ட இருந்து நம்ம காப்பாற்றியே தீரணும் அப்படின்னு கண்மணி வந்து வீரா கிட்ட சொல்லவும் இதை கிட்டதுமே வீரா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது, எப்பவுமே கண்மணிக்கு இந்த குடும்பத்தை கண்டாலே பிடிக்காது, இந்த குடும்பத்தில் உள்ளவங்களெல்லாம் பழி வாங்குறதுக்காகவே இவ இந்த மாதிரிக்கெல்லாம் ஏதாவது ஒரு திட்டத்தை போட்டுட்டு இருப்பா. இப்போ என்னன்னா அந்த குடும்பத்தை வந்து விஜய் கிட்ட இருந்து காப்பாத்தணும்னு சொல்லிக்கிட்டு நம்மளுக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொல்றாளே அப்படின்னு சொல்லி வீரா வந்து அவங்க கண்மணியை பார்க்கவும், என்ன கண்மணி திடீர்னு ரொம்ப நல்ல கணக்கா நீ நடிக்க ஆரம்பிச்சிட்டியான்னு கேட்கும்போது உடனே கண்மணி வந்து கண் கலங்குறாங்க. இல்ல வீரா, நீ நினைக்கிற மாதிரிக்கு கிடையாது, இதுக்கு முன்னாடி ஒன்னு அப்படிலாம் இருந்திருக்கலாம். ஆனா எப்போ என் புருஷனை பத்தி நான் தப்பா பேசணும் அப்போ நான் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு என் புருஷன் எனக்கு உணர்த்திட்டாரு அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே வீரா வந்து கண்மணி பார்க்குறாங்க. ஆமா வீரா, நான் உண்மையை தான் சொல்றேன், எனக்கு இந்த குடும்பத்து மேலே இருந்த கோபங்கள்லாம் உண்மைதான். ஆனால் என்னுடைய கணவர் வந்து என் மேலே வச்சிருக்க பாசம் உண்மை. அதே மாதிரிக்கு இந்த குடும்பத்தில் உள்ளவங்களும் என் மேலே அன்பாக தான் இருந்துட்டு இருக்கிறாங்க.
ஆனால் அண்ணனுடைய நிலைமையை நினைக்கும் போது தான் எனக்கு இந்த குடும்பத்து மேலே எரிச்சல் வந்ததே தவிர மற்றபடி எனக்கு இந்த குடும்பத்து மேலே எந்த வித இதுவும் கிடையாது. அப்படி இருக்கும்போது இப்போ விஜய் கிட்ட இந்த குடும்பம் வந்து தத்தளிச்சுக்கிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். விஜய் கிட்ட இருந்து எப்படியாவது இந்த குடும்பத்தை காப்பாற்றணும். விஜய் யாரு, எதுக்காக இந்த வீட்டுக்கு வந்திருக்கிறா அப்படின்னு சொல்லிக்கிட்டு நீ தான் வந்து கண்டுபிடிக்கணும். ஆனால் அந்த விஜய் வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் அவர் நல்லவ கிடையாதுங்கிறது மட்டும் எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே வீரா வந்து கொஞ்சம் சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் சரிதான், கண்மணியோட மனசு வந்து இப்போ மாறிச்சே, அதுவே பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வீரா நினைக்கிறாங்க. கண்மணி இவ்வளோ பிரச்சனைக்கு இடையில உன்னுடைய மனசு மாறிச்சு பத்தியா, அதுக்கும் ராகவ மாமா தான் காரணம். ஆனா நீ ராகவ மாமாவை நீ நல்லபடியா புரிஞ்சுக்கிட்டு இந்த குடும்பத்தையும் நீ புரிஞ்சுக்கிட்ட பாத்தியா, இது எனக்கு ரொம்பவே சந்தோஷம்தான். அந்த விஜயை வந்து என்ன பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு நான் வந்து பண்றேன், நீ வந்து அதை பத்தி கவலைப்பட வேண்டாம், நீ ராகவ மாமாட்ட சந்தோஷமா இருந்தாலே எனக்கு போறோம் அப்படின்னு வீரா வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கவும் கண்மணி அங்கிருந்து போறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா வந்து விஜய் வந்து அவங்க வீராவோட ரூம்ல வந்து போனை தேடிக்கிட்டு வரும்போது அப்போ அவங்களுக்கு வந்து வீராவும் மாறனும் வந்து டைவர்ஸ் பண்றதுக்காக எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருந்தாங்களா, அந்த பேப்பர் வந்து அவங்க கையில கிடைக்குது. அதை வந்து அவங்க பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே ஓஹோ இவங்க இந்த இதெல்லாம் பண்ணியிருக்கிறாங்களா, சரி இதை நம்ம எடுத்து வச்சுக்கிடுவோம், ஃபோனை தேடி வந்தோம் ஃபோனு கிடைக்கல, ஆனா இது கிடைச்சிருக்குது, இதை வச்சு கண்டிப்பா வந்து இவங்களை என்ன வந்து பண்ணலாம் நம்ம அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த பேப்பரை வந்து அவங்க ஒழிச்சு எடுத்துட்டு போறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா வந்து உடனே மாறன் வந்து பாக்குறாங்க, என்ன எதுக்காக எங்க ரூமுக்கு வந்துட்டு போற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்ல சமையல் பண்ணணும், அதான் வீரா கிட்ட என்ன சமையல் பண்ணலாம்னு சொல்லி கேட்கறதுக்காக வந்து அப்படிங்கவும் அப்ப மாறன் கேட்குறாங்க, எப்பவுமே நீ வீராட்ட கேட்டு தான் சமையல்லாம் செய்வியோ அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்ல மச்சான் வள்ளி சித்தி தான் கேட்டுட்டு வர சொன்னாங்க அப்படிங்கவும், ஓஹோ அத்தை வந்து உங்ககிட்ட கேட்டுட்டு வர சொன்னாங்களா, வீரா கிட்ட போய் என்ன சமையல் பண்ணலாம்னு சொல்லி கேட்டுட்டு வர சொன்னாங்களா அப்படிங்கும்போது, ஆமா மச்சான் சரி நான் அங்கிருந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னெல்லாமோ பேசி எடுத்து சமாளிச்சுட்டு அங்கிருந்து போறாங்க. இதை பார்த்துட்டு மாறன் சிரிக்கிறாங்க. அத்தைக்கு இப்போ வீரா கிட்ட பேசுறதே கிடையாது, ஆனா அத்தை வந்து இவகிட்ட இப்படிலாம் சொல்லிவிட்டாங்களா, என்னமா நடிச்சுக்கிட்டு போறா, போனை தானே தேடி வந்திருக்கிற அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாறன் வந்து சிரிக்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா வந்து வள்ளியை தான் காட்டுறாங்க. அப்போ வந்து விஜய் வந்து கேட்குறாங்க, வள்ளி சித்தி என்ன சமையல் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே வந்து வள்ளி சொல்றாங்க, உனக்கு என்ன பண்ணணும்னு நினைக்கிறேன் அதை பண்ணுமா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்க வள்ளி சொல்றாங்க, ஆமா எனக்கு வந்து நீ வந்து க கஞ்சி வச்சு எடுத்துட்டு வந்தே இல்ல, அது நீ தானே கொண்டுட்டு வந்த, நீ தானே உன் கையால் அந்த கஞ்சை வச்சு அப்படின்னு சொல்லும் போது, ஆமா சித்தி நான் தான் வச்சு எடுத்துட்டு வந்தேன், வேற யாரு பண்ண போறா, உங்களுக்காக நான் தான் கஷ்டப்பட்டு அந்த கஞ்சி வச்சு எடுத்துட்டு வந்தேன் அப்படிங்கவும், ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லம்மா அந்த காய்ச்சல்ல கூட எனக்கு அந்த கஞ்சி வந்து ரொம்பவே டேஸ்டா இருந்தது, அதனாலதான் கேட்டேன் அப்படின்னு வந்து வள்ளி வந்து பொய் சொல்லியிருந்தாங்க. உடனே விஜயம் அப்படியே சித்தின்னு சொல்லிட்டு போகவும் அடுத்து வந்து அவங்க வள்ளி நினைக்கிறாங்க, அது பண்ணுனது வீரான்னு நம்மளுக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சுது, ஆனா இவ எதுக்காக இந்த மாதிரிக்கெல்லாம் பொய் சொன்னான்னு தான் எனக்கு தெரியல, ஆக மொத்தத்துல இவட்ட கொஞ்சம் நம்ம ஜாக்கிரதையா தான் இருக்கணும், இவட்ட வந்து எப்பவுமே வந்து சரிதான், நம்ம முன்னாடி மாதிரிக்கு இருக்கக்கூடாது, இவகிட்ட கொஞ்சம் உஷாரா தான் இருக்கணும், மாறன் சொன்னதெல்லாம் வந்து நினைக்கும் போது இவ வந்து பண்ணுனதுல இவ பின்னாடி ஏதாவது தப்பு இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு வள்ளியும் வந்து விஜயை பத்தி யோசனை பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா ராமச்சந்திரனை தான் காட்டுறாங்க. அப்ப ராமச்சந்திரன் வந்து அவங்க மனைவியோட போட்டோக்கு முன்னாடி அவங்க நினைக்கிறாங்க, காவேரி இங்க என்னமோ பிரச்சனை எல்லாம் நடந்துகிட்டு இருக்குது, ஆனா இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி தான் வைக்கணும், இதுக்கு என்ன தீர்வுன்னு தெரியல. பிருந்தா நல்ல பொண்ணு, அதே மாதிரிக்கு விஜயும் நல்லவளா தான் இருக்கிறா, ஆனா வந்து பிருந்தாவை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும், விஜய் இப்ப இடையில தான் வந்தா, ஆனா விஜயை பத்தி எனக்கு முழுசா எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லும் போது காவேரியோட போட்டோல இருந்து பூ வந்து கீழே விழுருது. உடனே வந்து அவங்க ராமச்சந்திரனும் பாக்குறாங்க. அப்போ விஜய் வந்து நல்லவ இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இந்த மாதிரிக்கு எனக்கு வந்து ஒரு சிக்னல், ஒரு அறிகுறி காட்டுறியா அப்படின்னு சொல்லிக்கிட்டு ராமச்சந்திரன் நினைக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து அவங்க பிருந்தாவை கூப்பிடுறாங்க. உடனே பிருந்தாவும் மாமா சொல்லுங்க மாமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க ரொம்பவே பாசத்தோட வராங்க. ஏன்னா இது வரைக்கும் ராமச்சந்திரன் நம்மளை வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா அவர் எதுவுமே பேசுனது கிடையாது. ஆனா இப்ப நம்மளை பேர் சொல்லி அவர் கூப்பிட்டுருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பிருந்தா வந்து ரொம்பவே சந்தோஷத்தோட வரவும் உடனே விஜய் இந்த சவுண்டை கேட்டு ஓடி வராங்க. என்ன மாமா அவளை கூப்பிட்டுருக்கிறீங்க, உங்களுக்கு ஏதாவது வேணுமா அப்படின்னு கேட்கும்போது அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம் விஜய் அப்படிங்கிறாங்க. அப்ப பிருந்தா வந்து கேட்குறாங்க, என்ன மாமா சொல்லுங்க அப்படிங்கும்போது வீட்டில் உள்ள விளக்கை ஏத்துமா அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டதுமே விஜய் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வள்ளி வந்து இதை பார்த்துட்டு சந்தோஷம் தான் படுதாங்க. அப்போ விஜய் வந்து சொல்றாங்க, என்ன மாமா அவளை போய் வீட்டில் உள்ள விளக்க ஏற்ற சொல்றீங்க, நான் எதுக்காக இருக்கிறேன், நான் வந்து ஏத்துறமா அப்படின்னு சொல்லும் போது அதெல்லாம் ஒண்ணு வேண்டாமா, நீ போய் உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து பாருங்க வள்ளி சித்தி மாமா என்ன மாதிரிக்கு சொல்றாரு அப்படிங்கும்போது அப்ப வள்ளியும் சொல்றாங்க, அண்ணன் ஒரு முடிவு எடுத்திருக்காருன்னா அதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு காரணம் இருக்கும், அதனால நீ இதுல எல்லாம் தலையிடக்கூடாது, நீ பேசாம போய் உன் வீட்டுல உள்ள வேலையை பாரு அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே விஜய் வந்து எரிச்சல் அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சந்தோஷத்தோட அவங்க பிருந்தா வந்து வீட்டிலோட விளக்கேத்துறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம்.